Napoleon sir.
ஆமாம், அப்போ வந்து அமைச்சராக இருந்தாங்க. நிறைய நிகழ்வுகள் எங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அவங்க ஊருக்கும் சரி, அவங்க ஹாஸ்பிட்டல் கட்டும்போது ஹாஸ்பிட்டல் கட்டும்போது அந்த தம்பியோட பர்த்டேக்கு நிறைய பண்ணியிருக்கோம்.
பார்த்து பார்த்து பார்த்து
இப்போயும் அவனோட கல்யாணத்துக்கு நாங்கள் போயிருந்தப்ப சங்கர் எப்படியா இருக்காரு அப்படின்னு சொல்லி கேட்டார். நல்லா இருக்காருங்க. டிஎஸ்கே
ஆ ஓகே.
அவர் ஊருன்றனால நாங்கள் எங்கள் ரெண்டு பேரும், ஆமாம், இப்போ இது வந்து திருச்சியில் நடக்கும் நிகழ்வு.
அப்போ அந்த கோட் ஷூட்டே ஒரு மாதிரி வித்தியாசமாக இருக்கு.
எங்கள் ரெண்டு பேரையும் கூப்பிட்றாங்க. அங்கே பக்கத்தில் யார் இருக்காங்களோ நாங்கள் அக்கம் பண்ணிக்குவோம், அவங்களுக்கு ஒரு வாய்ப்பாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி.
திருச்சிக்காரர். ஓகே. தேவா சார்.
நாங்கள் வந்து நார்வே போகிறோம். நான்
அப்போல்லாம் இன்னும் ஒரு பாடி மெயின்டைன்.
ஆ எவ்வளோ பெரிய பாடி பாருங்க. இது வந்து நான், ரோபோ சங்கர், மாணிக்க விநாயகர் மூணு பேரும் நார்வே நிகழ்ச்சிக்காக போயிட்டுருக்கோம். யதார்த்தமாக அங்கே தேவானண்டை சந்திக்கிறோம்.
ஓகே.
அப்போ இவங்க ரெண்டு பேரும் ஒயிட் அண்ட் ஒயிட் போட்டிருக்காங்க, நாங்கள் ரெண்டு பேரும் பிளாக் அண்ட் ஒயிட் போட்டிருக்காங்க.
பிளாக் போட்டிருக்கீங்க.
நான் இங்கே உட்காந்துருக்கேன் அப்படின்னா, அங்கே இங்கே இங்கே உட்கார்றேன் அப்படின்னு அப்படி உட்கார வச்சு ஒரு பிரசித்தி பெற்ற ஒரு புகைப்படம். எவ்வளோ மியூசிக் லெஜண்ட்ஸ் ரெண்டு பேரும். எங்களுக்கு வந்து வாவ், அங்கே நாங்கள் ஈக்குவலாக உட்கார்றத அவ்வளோ யோசிக்கிற காலம். நான் ஒரு மடியில் உட்கார்றதும் அவங்க பக்கத்தில் உட்கார்றதையும் நாங்கள் இந்த ஃபோட்டோ எடுத்ததை விட அவ்வளோ ப்ரைடாக நினச்சிக்கிட்டோம். அவங்க கூட நம்ம உட்காந்துருக்கோம், இவ்வளோ பெரிய ஆளுங்க, இவ்வளோ பாட்டு பாடியிருக்காங்க, எவ்வளோ கிரியேட்டர்ஸ் அவங்க, லெஜண்ட்ஸ்.
ம்.